ம், இதை கூட பண்ணாம. ஹரி, ஹரி,
இதோ வரேன். என்ன கத்திக்கிட்டே இருக்க?
தண்ணி கூட ஊத்தாம என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன் இப்போது?
இன்னைக்கு என்ன டே?
மண்டே.
இன்னைக்கு உன் ஸ்கெடியூல், நீ தான் ஊற்றணும். கேனவை
ஐயோ சாவடிறாளே. இரு, என் டேர்ன் மட்டும் ஒன்று வச்சுக்கிறேன்.
அங்கே வச்சா எப்படி? நான் கிளாஸில் மோந்து மோந்து குடிப்பேனா? இதில் வை.
ம்.
ம். ஹரி, நேற்று நான் வாங்கிட்டு வந்த புக்கை பார்த்தியா?
என்கிட்ட கேட்டா அங்கிட்டு போய் தேடு போ.
இவன் வேற. எங்கே தான் போச்சு அந்த புக்கு? இங்கே தானே வச்சேன். இது வேற. சே.
என்ன பண்ணுறா இவ?
ஹை,
என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஏய், இந்த புக்கு தான்டா தேடிட்டு இருந்தேன், கிடச்சிருச்சு. இங்கே தான் இருந்துச்சு.
அது இருக்கட்டும், என்னது இதெல்லாம்?
அது இந்த புக்கு தான் தேடிட்டு இருந்தேன், கிடச்சிருச்சு.
அது தெரியுது, இதெல்லாம் என்னது?
சரி ஓகே, அதெல்லாம் நீ க்ளீன் பண்ணி வச்சிரு, ஓகேவா?
நீ தூக்கி போட்டதெல்லாம் என்னால் க்ளீன் பண்ண முடியாது, நீ தான் எடுத்து வைக்கணும். எடுத்து வை.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு என்ன டே?
மண்டே.
யார் க்ளீன் பண்ணும்?
நான் தான்.
அப்புறம் என்ன பண்டா போடா.
இவள. ஏய், இன்னும் கரண்ட் பில் கட்டலையா?
கட்டலையே, கட்டிடு.
நான் ஏன் கட்டணும்?
இன்னைக்கு என்ன டே?
வெனஸ்டே.
அப்போ நீ தான் கட்டணும்.
ஏய், பில்லு கட்டலனா பிடிங்கிருவாங்கடி கரண்ட்டை. கரண்ட் பில் நேற்றே கட்டிருக்க வேண்டியது.
நேற்று கட்டினா நான் தானே கட்டணும். இன்னைக்கு ஒன் டன் பார்த்தியா, நீ கட்டிடு.
இதெல்லாமா Contract போட்டு வச்சிருக்க?
ஆமாப்பா, உன்னை யார் படிக்காம sign பண்ண சொன்னா? ஒழுங்கா அப்பயே படிச்சிருக்கணும். இப்போ கட்டு.
கட்டி தொலைகிறேன்.